அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. நான் உங்க DrSTAR Anand ram பேசுறேன். உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். பல்வேறு விதமான ஐஸ்வர்யங்கள் மிக்க விஷயங்களை தான் நம்மளோட பயிற்சி வகுப்புலையும் நம்மளோட நிகழ்வுலையும் பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். அதுபோல பல்வேறு விஷயங்களை கொடுப்பதற்கு காரணம் நம்மளோட பெரியவங்க பல்வேறு ரகசியங்களை கோயில்கள் மூலமாகவும் எந்திர தந்திர மந்திரங்கள் மூலமாகவும் சொல்லிட்டு போயிருக்காங்க. நம்ம அந்த ரகசியங்களை பயன்படுத்தும் போது நம்ம வாழ்க்கையிலையும் பல்வேறு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நமது பணவளக்கலை மற்றும் ஆனந்த ரகசிய பயிற்சி வகுப்புல செல்வத்தை அதிகப்படுத்தக்கூடிய நிறைய தாந்திரிக்கான ரகசியங்களை சொல்லித் தருகின்றோம். அந்த தாந்திரிக் அப்படிங்கிறது என்னன்னா, இயற்கையோட நம்ம இணைந்து நம்ம வாழ்க்கையை எப்படி நம்ம மேம்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறதான் சொல்லித் தருகிறோம். நாமும் இந்த இயற்கையும் இணையும் பொழுது நம்ம தேவைகளை வாழ்க்கையில கொண்டு வர முடியும். அதுபோல நம்மளோட பணவளக்கலையில கலந்துக்கிட்டு தன் வாழ்க்கையும் தன் தொழிலையும் மாற்றினவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதுல ஒரு குறிப்பிட்ட விதமான விஷயங்கள் நிறைய செய்யறங்க, மாற்றங்களே கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்காக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நான் ஒரு விஷயத்த செய்ய சொல்லுவேன். அதாவது வெள்ளிக்கிழமை நாள் நீங்க மொந்த வாழைப்பழம், மஞ்சள் நிற மொந்த வாழைப்பழத்தை காமதேனு, அதாவது பசுக்கு, இந்த பசு என்பது காமதேனு என்பது எல்லா வழிபாடுகளையும் நம்ம மிக முக்கியமா இறைவன் சொல்றது இவங்களை தான். இந்த இறை வழிபாட்டுல நம்ம இவங்களை சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, தேவலோகத்திலிருந்து மனித குலத்துக்கு தேவையான உணவை கொடுக்கக்கூடிய வந்ததே இந்த பசுக்கள்னு சொல்லக்கூடிய காமதேனுக்கள் தான். இந்த காமதேனுவை நம்ம கும்பிடுவதன் மூலமாகவே நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு கோயில்ல இருக்கக்கூடிய பசுவிற்கு, கோமாதாவிற்கு நீங்கள் மனதார உங்கள் வேண்டுதலை வைத்து 6 அல்லது 7 மொந்த வாழைப்பழம், பழுத்த வாழைப்பழத்தை அவர்களுக்கு உணவாய் கொடுப்பதின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் மிக விரைவில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இது நான் சொல்லி நூற்றுக்கணக்கான நபர்கள் செயல்படுத்தி அவங்க வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. ஸோ தடையில்லா பணம் வருவதற்கு நீங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காமதேனுவிற்கு நீங்க செய்ய வேண்டிய செயல் என்ன அப்படின்னா, பழத்தை கொடுப்பது, மொந்த வாழைப்பழத்தை கொடுப்பது. ஸோ இதை மறக்காம பண்ணிருங்க அப்படிங்கறதுக்காகத்தான் இந்த பதிவே. ஸோ இதை மறவாமல் நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்யுங்க. இந்த காமதேனு அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ளோஸ்ல, இந்த காமதேனு அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா நம்ம இறை வழிபாடுக்கு என்ன சொல்லுவோம்னா காமதேனு பிளஸ் நந்தினின்னு சொல்லுவோம். காமதேனுவோட குழந்தை தான் நந்தினி. ஸோ இவங்களை நம்ம காமதேனுவா வச்சுக்கணும், இவங்களை நந்தினியா வச்சுக்கணும். நந்தினி தான் வந்து திருப்பதி வெங்கடாச்சலபதிக்கும் நம்மளோட முருகனுக்கும் கல்யாண சீராவே கொடுத்துருக்காங்க. ஸோ நந்தினியையும் கற்ப விருட்சத்தையும் இருக்கக்கூடிய சிலையை வீட்டில் வச்சு வணங்குவதே செல்வ வளத்தை அதிகரிக்கும். அவங்களுக்கு நம்ம தொடர்ந்து வெள்ளிக்கிழமை நாள் 6 அல்லது 7 மஞ்ச வாழைப்பழம், அதாவது மொந்த வாழைப்பழங்கிறது என்ன தெரியுங்களா, நம்ம வாழைக்காய் பஜ்ஜிக்கு பயன்படுத்துவோம்ல, அந்த வாழைக்காய் பஜ்ஜிக்கு போடுறத பழுத்துருச்சுன்னா அது பேர் மொந்த வாழைப்பழம்னு சொல்லுவோம். அந்த மொந்த வாழைப்பழத்தை இங்க இருக்கக்கூடிய கோயில் இருக்கக்கூடிய பசுவிற்கு நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் கொடுங்க. உங்க வாழ்க்கையில சகல ஐஸ்வர்யங்கள் நிச்சயம் பெருகும். பல்வேறு நபர்கள் வாழ்க்கையில பயன்படுத்தின ஒரு தாந்திரிக்கான பரிகாரம் தான். செலவு குறைவு, அதுக்காக நிறைய பேர் பண்றது இல்லை. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இந்த மாதிரி சிம்பிளா தான் இருக்கும், பட் பெரிய லெவலில் ரிசல்ட் கிடைக்கும். ஸோ உங்க கோயில்ல உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய காமதேனுவுக்கும் நந்தினிக்கும் மனமாற வேண்டி கொண்டு போய் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் 6 மணிக்கு கொடுங்க. உங்க வாழ்க்கையில சகல ஐஸ்வர்யங்களும் நிச்சயமாய் சத்தியமாய் பெருகும். இது போல பல்வேறு வீடியோக்களை தான் நம்மளோட யூடியூப்ல போட்டிருக்கோம். வாய்ப்புள்ளவர்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இன்னொரு சூப்பரான வீடியோல உங்களை வந்து சந்திக்கின்றேன். காமதேனு நந்தினியோட ஆசீர்வாதத்தோட கோவையில் உள்ள ஸ்ரீ சித்தர் ஜலகண்டேஸ்வரர் ஆலயம் அகத்தியர் தீர்த்தர் பக்கத்துல இருந்து உங்களுக்காக இந்த பதிவை நான் பதிவிடுகின்றேன். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.
ஆஃப் பண்ணல.
நன்றிகள் கோடியுடன் காமதேனுவை நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த கோயிலில் அகத்திய தீர்த்தம், அகத்திய தீர்த்தத்துக்கு பக்கத்தில் காமதேனு, காமதேனு பக்கத்தில் நம்மளோட அகத்திய பெருமான். ஒவ்வொரு ஆயிலிய நட்சத்திரம் காலை நேரத்தில் 5 மணி அளவில் அகத்தியருக்கு நம்மளே தீபாராதனை காமிச்சு அபிஷேகம் பண்ணக்கூடிய வாய்ப்பு இந்த கோயிலில் கொடுத்துருக்காங்க. வாய்ப்புள்ளவர்கள் வந்து கலந்து கொள்ளுங்கள். வாழ்க பணமுடன், வளர்க புகழுடன். ஓம் அகத்தீஷாய நமக. நன்றிகள் கோடி.